இந்த போரை பொறுத்தவரை இது ஒரு மிக மிக வித்தியாசமான போர். ஏன்னா பில் கிளின்டன் நைன்டீன் நைன்டி நைன்ல ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், the most dangerous place on the earth is the Indian subcontinent அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். உலகத்திலேயே ஒரு மோசமான பயங்கரமான இடம் இருக்குன்னா இந்தியன் சப்கான்டினென்ட். காரணம், இரண்டு நியூக்ளியர் பவர்ஸ் மூன்று பேர் நெய்பர்ஸா இருக்காங்க. உலகத்துல எங்கேயுமே அது கிடையாதுங்க. மூன்று நியூக்ளியர் பவர்ஸ் நெய்பர்ஸ், ஒன்று பாகிஸ்தான், ஒன்று இந்தியா, இன்னொன்னு சைனா. மூணு பேரும் பார்டர்ல இருக்கும். ரெண்டு நியூக்ளியர் பவருக்கு சென்டர்ல நம்ம மாட்டியிருக்கோம். அதுல குறிப்பாக ஒரு நாடு வந்து ரோக் நாடு. இப்ப இந்தியால பாத்தீங்கன்னா there is a civilian command, ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. அந்த பிரைம் மினிஸ்டர் என்ன வேணாலும் செஞ்சிட முடியாது. கேபினெட் கமிட்டி அண்ட் செக்யூரிட்டியை கூப்பிடணும், பிரசிடென்ட்டை பிரீஃப் பண்ணணும், முப்படை தளபதிகளை கூப்பிடணும், அவங்க கிட்ட பேசணும், அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணணும், அவங்க கிட்ட பேசணும், எதிர்கட்சி தலைவர்கிட்ட பேசணும், எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடியதான் இந்தியாவுடைய டெமோக்ரஸி. எடுத்தம் கவுத்தம் நம்ம நம்முடைய பிரைம் மினிஸ்டர் செயல்படுவதற்கான வாய்ப்பு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல இல்லை. அது குறிப்பாக மோடி அவர்கள் எப்பொழுதும் அதை செய்யவும் மாட்டாங்க. அதிகாரம் இருந்தாலும் செய்யாத மனிதர் அவர். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா there is a very clear cut way in which the prime minister functions. அதே போல முப்படைகள் வெரி பவர்ஃபுல். இது ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல மிலிட்டரி கூ பண்ணி ஆட்சிக்கு வந்தவர்களும் எல்லா ஜெனரல்ஸும் அவங்க எல்லாமே இந்தியாவுடைய ஜெனரல்ஸும் சாண்ட்ஹர்ஸ்ட் யுனைடெட் கிங்டம்ல சாண்ட்ஹர்ஸ்ட் ஸ்கூல்ல ஒன்னாக மிலிட்டரி ட்ரைனிங் போனவங்க. ஸோ நீங்க பாகிஸ்தானுடைய மிலிட்டரி கூ பண்ணி யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களோட இந்தியன் சோல்ஜர்ஸ் பேட்ச்மேட்டா கிளாஸ்மேட்டா யூகேல படிச்சிருக்காங்க. இது நிறைய ஹிஸ்டாரியன்ஸ் கம்பேர் பண்ணுவாங்க, எப்படி பாகிஸ்தான்ல மிலிட்டரி கூ நடக்குது ஆனா இந்தியாவில் நடக்க மாட்டேங்குது. ஒரே ஜெனரல்ஸ் ஒரே இடத்துல ஒரே சாண்டர்ஸ் ஸ்கூல்ல இருந்திருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஆனா இந்தியால அது பண்ண மாட்டாங்களேன்னா அது இந்திய பாரத மண்ணினுடைய ஒரு தன்மை, ஒரு இயல்பு. ஸோ எல்லோருக்குமே நம்முடைய எல்லை தெரியும். ஒரு ஒரு முப்படைகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசியல் கட்சிகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசாங்கத்துக்கு அவங்களுடைய எல்லை தெரியும். ஏன்னா நம்ம யாருமே ஒரு இடத்தை வயலேட் பண்ணும்போது இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் வந்து தடுமாறிடுது. ஸோ பாகிஸ்தான் நம்ம ஏன் ரோக் நேஷன் சொல்றோம்னாங்க, இந்த மூன்று பவுண்டரியும் பொருந்தாத ஒரு நாடு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சிவிலியன் அத்தாரிட்டிக்கு எந்த கண்ட்ரோலும் யாருக்கு கிடையாது. என்ன வேணாலும் அவங்க செய்யலாம், பேசலாம். இன்ஃபேக்ட் பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் ஃபாரின் மினிஸ்ட்ரியும் பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக இந்த மே ஏழு எட்டு பார்லிமெண்ட்ல என்னன்னா அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ போறாரு ஸ்கை நியூஸ் ஆங்கர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஏன் நீங்க எல்லாம் தீவிரவாதிகள் பண்ணிட்டீங்க? நாங்க என்ன பண்றது, நாங்க வேணும்னே தான் தீவிரவாதிகளை வளர்த்தோம், அமெரிக்கா தான் வளர்க்க சொல்லுச்சுன்னு ஒரு இன்டர்வியூல பேசுறாரு. நாங்க நாங்க என்ன பண்ண முடியும், தீவிரவாதிகள் வளர்த்தனா நீங்க தான் காரணம், எங்களை தீவிரவாதிகள் வளர வளருன்னு சொல்லி நாங்க தீவிரவாத நாடா மாறிட்டோம். அதுக்கு ஒரு பாகிஸ்தான் எம்பி சொல்லுவாங்க, எய்தர் நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் ஃபாரின் மினிஸ்டருக்கும் இங்கிலீஷ் தெரியல, அல்லது என்ன பேசுறன்னு அவங்களுக்கு புரியல, இந்த மாதிரி இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் பேசுறாங்களே. ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றாங்க, எந்த அளவுக்கு ஒரு ஸ்டேபிள் பொலிட்டிக்கல் மெச்சூர்ட் லீடர்ஷிப் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி நம்முடைய இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஆர்மி சீஃப் பேர் கேட்டேன் அப்படின்னா நிறைய பேத்துக்கு தெரியாது.
நேவி சீஃப் பேர் சொல்லுங்க தெரியாது, நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் பேர் சொல்லுங்கன்னா தெரியாது. காரணம், அவங்க யாருமே அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல. இப்போ உதாரணத்துக்கு ஜெனரல் ஆசிஃப் முனீர் பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டு பகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு செவன் டேஸ் பிஃபோர் ஒரு பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் நடக்குது. நீங்க ஃப்ரீயா இருக்கிறவங்க யூடியூப்ல அந்த வீடியோ பார்க்கணும். அவர் ஃபுல் யூனிஃபார்மோட ஆர்மி ஜெனரல் வந்து பேசுறாரு. எல்லாம் பெரிய பிசினஸ் பீப்புள் உட்கார்ந்துருக்காங்க. அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி கூட பேச மாட்டார். இந்தியா ஜக் காஷ்மீர் ஜகுலர் வெயின், அது ரத்தம் ஓடணும் காஷ்மீர்ல. இது வந்து பெகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு வாரம் முன்னாடி பேசுறாரு. ரத்தம் ஓடணும், ஜகுலர் வெயின், அவ்வளவு ஈஸியா நம்ம விட்டுருவோமா? அவருடைய முழு ஸ்பீச்சும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாடு இருப்பதே இந்தியாவை எதிர்ப்பதற்காகத்தான் அப்படின்னு பேசுவார். அந்த ஸ்பீச் அப்படி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வெரி வெரி கான்சியஸாக பேசக்கூடியவர்கள், ஒரு முப்படையினுடைய தளபதி யாராக இருந்தாலும் கூட அவங்க பேரு கூட தெரியாத அளவுக்கு மிலிட்டரி பிரீஃபிங் கூட லாஸ்ட் டே தான் சீனியர் லீடர்ஸ் வந்தாங்க. அது வரைக்கும் சீனியர் லீடர்ஸ் கூட பிரீஃபிங்க்கு வரல. ஸோ நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் ஒரு ரோக் நேஷனோட சண்டை போடுறோம். இது கடைசி சண்டை கிடையாது. மே பத்தாம் தேதி நாம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த cease fire, temporary cease fire, டெம்பரரியா நாம் நிறுத்தி இருப்பது இது கடைசி கிடையாது. காரணம், ஒரு தீவிரவாதி குறிப்பிட்டாங்க, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஹாஜிதி முஜாஹிதீன், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பதினான்கு பேர். ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு பக்கம் நாம ஆபரேஷனல் டாமினன்ஸை காட்டிட்டோம், we have shown who we are, நம்முடைய மேக் இன் இந்தியா வெப்பன்ஸ்னுடைய ப்ரொவஸை நாம காட்டியிருந்தாலும் கூட பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்தியாவை எதிர்த்தால் மட்டும்தான் அந்த நாடு அங்க இருக்க முடியும். அப்பதான் ஆர்மிக்கு மரியாதை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆர்மியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பாகிஸ்தானுடைய ஜிடிபியை கண்ட்ரோல் பண்றாங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி சிமெண்ட் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி ஸ்டீல் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி பிஸ்கட் மேனுஃபேக்சர் பண்றாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி வேஃபர்ஸ் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியம். முப்பது சதவீதம் பாகிஸ்தானுடைய ஜிடிபி ஆர்மி டிபெண்ட். ஆர்மியும் பாகிஸ்தான் எக்கானமி அவ்வளவு டைட் அப். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆர்மி அடங்கிடுவாங்க, இதன் பிறகு ஆர்மி அமைதியா போயிருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது, நம்ம நினைக்கவும் போறது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். It's rogue nation. ஒரு ரோக் நேஷனோட நம்ம சண்டை போறோம்.